ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம். என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரங்களை உனக்கு அள்ளித்தரவே ராமபிரான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. நான் சொன்னபடியே இன்று நற்செய்தியோடு வந்துள்ளேன் தங்கமே. என்னை புறக்கணிக்காமல் இதை கேள் தங்கமே. உன் வாழ்க்கையில் சந்தோஷம், நிம்மதி இவற்றை நீ வெளியில் தேடுவது எனக்கு வியப்பாக உள்ளது தங்கமே. ஏனப்பா இப்படி சொல்கிறீர்கள் என்றுதானே கேட்கின்றாய். சொல்கிறேன் கேள். சந்தோஷம் என்பது உலகப் பொருட்களில் இல்லை, உள்ளத்தின் உணர்வுகள். அவை உனக்கு உணர்த்தும் வழிகளில் தான் உள்ளது. நிம்மதி நீ கை நீட்டி ஒருவருக்கு உதவி செய்வதால் மட்டும் வருவதில்லை. மனதார இவர் நன்றாக இருக்க வேண்டும் என்று ஆத்மாத்மமாக நினை. உனக்கு நிம்மதி என்ற காற்று தென்றலாய் வீசும். என்றைக்கும் சந்தோஷத்தையும் நிம்மதியையும் வெளியே தேடாதே. ஏனென்றால் அவை யாவும் வெளியில் இல்லை, உனக்குள் தான் உன்னை மாற்றும் எல்லா மாறுதல்களும் இருக்கின்றது. உன்னை பக்குவப்படுத்தவே சில நிகழ்வை உனக்குள் நிகழ்த்தி உன்னை முன்னேற வைப்பதற்கு நான் முயற்சிக்கின்றேன். அந்த நிகழ்வுகள் மாற்றம் என்றால் என்ன, பக்குவம் என்றால் என்ன, அதன் சாயலை உனக்கு புரிய வைக்கும். அந்த பக்குவம் உன் வாழ்க்கைக்கு ஏணியாக பயன்படும். ஏணியாக உள்ள படிகளாய்த்தான் நீ இப்பொழுது உருவாகி கொண்டிருக்கின்றாய். ஒன்றை முழுமையாகவும் என் மீது நம்பிக்கையுடனும் இருந்தால், உன்னை நீ ஏதாவது மாற்றி திருத்திக் கொள்ள நினைத்தால் கண்ணாடியை பார்த்தங்கமே. உனக்கான மாற்றம் நீ எப்படி உன்னை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற வழி உனக்கு புரியும். அதனால் உன்னை நீயே தேற்றிக்கொள், உன்னை நீயே திருத்திக்கொள். உனக்கான மாறுதலை உன்னிடமிருந்தே ஆரம்பித்து விடு. நீ எதற்காகவும் கலங்க வேண்டாம் தங்கமே, எதற்காகவும் அஞ்ச வேண்டாம். உன்னோடு உன் அப்பா நான் இருக்கின்றேன், உன் குடும்பத்தோடும் இருக்கின்றேன். உன்னுடைய அம்மாவாகவும் அப்பாவாகவும் என்றும் உன்னை என் இதயத்தில் சுமந்து அரவணைப்பேன் தங்கமே. உன்னுடைய அத்தனை கனவுகளும் விரைவில் பூர்த்தியாக போகின்றது. உன்னுடைய எண்ணங்கள் நிறைவேறப் போகின்றது. உன்னை தேடி அதிர்ஷ்டம் வரும் நேரம் இது தங்கமே. நீ அழுத நாட்கள் அனைத்தும் முடிந்துவிட்டன. இனி உனக்கு வசந்த காலம் மட்டுமே. உன் வாழ்க்கையில் நீ ஏங்கி விரும்பி என்னிடம் கேட்ட நிம்மதி உனக்கு கிடைக்கும். உன்னோடுதான் உன் அப்பா நான் இருக்கின்றேன். அனைவரும் கைவிட்டு விட்டார்கள் என்று நீ எண்ணும் வேளையில் என் கரம் உன்னை நோக்கி வரும். அதை பற்றிக்கொள் தங்கமே. மகிழ்ச்சியும் நிம்மதியும் இல்லையே என்று நீ வருத்தப்படாதே. எல்லோரும் பார்த்து பொறாமை கொள்ளும் இவை இரண்டும் உனக்குள்ளேயே இருக்கின்றது. மகிழ்ச்சிக்கான காரணங்கள் பல உண்டு. அதை மட்டும் தேடி கண்டுபிடி. உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி நிலை கொள்ளும். உனக்கான தேனான செய்தியை தான் உன் அப்பா நான் கொண்டு வந்துள்ளேன். உனது துயரங்கள் அனைத்தும் விரைவில் ஒரு முடிவுக்கு வரப்போகின்றது.
தேவையில்லாமல் உன்னுடைய கண்களை நீ கலங்க வைக்காதே. மகிழ்ச்சியாக இரு. நான் இருக்கும் பொழுது எதற்காகவும் நீ கலங்கி நிற்காதே. என்னை மீறி உனக்கு எதுவும் நடக்கப் போவதில்லை. உன்னை நான் தேர்ந்தெடுத்து நான் வசிக்கும் இடத்திற்கு வரவழைத்தேன். எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் நீ கலங்காமல் இரு. என் வாக்கு என்றுமே பொய்யாகாது. எந்த சூழ்நிலையிலும் உன்னை நான் கைவிட மாட்டேன். நம்பிக்கையோடு இரு. உனக்கு என்ன வேண்டும்? வேண்டியதை நீ எடுத்து செல். எனது கோவில் வாயிற்கதவுகள் உனக்காக எப்பொழுதும் திறந்திருக்கும். எது உனக்கு வந்து சேர வேண்டுமோ அது உன்னிடத்தில் தானாகவே வந்து சேர்ந்துவிடும். அனைவரும் வியக்கும் வண்ணம் நீ உன்னுடைய வாழ்க்கையில் உயரக்கூடிய கால நேரம் வந்துவிட்டது. நிம்மதியாக மகிழ்ச்சியாக இரு. உனது கர்ம பலன்கள் விலகப் போகின்றது. வாழ்க்கையில் பெயர் புகழ் பெற்று நீ உயரப் போகின்றாய். உன்னை இன்று வழிநடத்தி செல்லும் ஆசான் நான். நித்தியப்படி வழங்க நான் சற்று தயங்கி தயங்கி யோசித்து நின்றால் சற்று யோசித்து பார், என்ன நடந்திருக்கும்? நீ கேட்டு நான் செய்ய வேண்டிய அவசியமில்லை என்ற சூழ்நிலையிலும் நீ கடந்து வந்த பாதையை மறக்கக்கூடாது. உனக்காக நான் எல்லாம் செய்கின்றேன். என்னையும் எப்பொழுதும் நீ மறக்கக்கூடாது. நான் இருக்கின்றேன், கலங்காமல் இரு. உனது கண் முன்னால் தான் நான் அமர்ந்து கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய செயல்களில் மாற்றத்தை கண்டு என்னை முழுமையாக ஏற்றுக்கொண்டு என்னை காண நீ துடிப்பாய். அப்பொழுதுதான் நான் உன் கண் முன்னே தோன்றும் பொழுது உன்னால் பேச முடியாமல் கண்களில் ஆனந்த கண்ணீர் வழிய வாயடைத்து போவே. உன்னை தேடி வந்த என்னை உனது வாயிற்கதவை திறந்து என்னை அழைத்து கொண்டு செல் தங்கமே. நான் வந்து விட்டேன். இனி உனக்கு வசந்த காலம்தான். எதை பற்றியும் கவலை கொள்ள வேண்டாம். நான் வந்த நொடியிலிருந்தே உனக்கான நல்ல நேரம் தொடங்கிவிட்டது. உன்னுடைய உடல், மனம், மன ரீதியான உன்னுடைய அனைத்து கஷ்டங்களும் உன்னை விட்டு நீங்க போகின்றது. இனி சகல நலமும் வளமும் பெற்று சீரும் சிறப்புமாக நீ இருக்கப் போகின்றாய். நான் உன்னை ஆசிர்வதித்து விட்டேன் தங்கமே. என்னுடைய முழுமையான ஆசிர்வாதத்தை நீ பெற்று விட்டாய். என்னுடைய முழு மனதிலும் நீ இடம் பிடித்து விட்டாய். என் முழு மனதில் இடம் பிடித்த உனக்கு என் அன்பும் அருளும் ஆசியும் எப்பொழுதும் உண்டு. உன்னில் நிச்சயம் வெற்றி எனும் தீபத்தை நான் ஏற்றுவேன். நீ என் பாதங்களில் சிந்திய ஒரு துளி கண்ணீரும் வீண் போவதில்லை. உன்னுடைய வேண்டுதல்கள் அனைத்தையும் நான் நிறைவேற்றப் போகின்றேன் தங்கமே. எதற்காகவும் வருத்தம் கொள்ளாதே. நேர்மைக்கு எப்பொழுதும் சோதனைகள் உண்டு. அதனால் ஏற்படும் மான அவமானங்கள் அனைத்தும் என்னையே சேரும். நீ நீயாகவே இரு. யார் உன் மனதை துளைத்தாலும் அந்த இதயத்திற்குள் இருக்கும் நான் அதை தாங்கிக் கொள்கின்றேன். என் ஆலயம் நோக்கி உன் வரவை வழிமேல் விழி வைத்து காத்து கொண்டிருக்கின்றேன். நீ வரவில்லை, அதனால்தான் நானே உன்னை தேடி வந்து விட்டேன். விழிகளில் நீருடன் காத்திருக்கும் உனது கண்ணீர், ஏங்கும் உன் மனம் உன்னை உருக்குலைக்க வைத்த சம்பவங்கள், நிகழ்வுகள் அனைத்தும் சிதறப்போகின்றது தங்கமே. நீ நிச்சயம் உன்னை அவமானப்படுத்தியவர்கள் முன்பு நீ கிரீடத்தை சூடப் போகின்றாய். என்னுடைய பக்தன் என்பது சாதாரணமான காரியமல்ல. யாரிடமும் இல்லாத மனோதிடம் உடையவனாக என் பக்தன் இருப்பான். என்னை குருவாக அடைந்த எவனும் அவ்வளவு சாதாரணமாக எதற்கும் கலங்க மாட்டான். தலை போகின்ற விஷயமானாலும் என் அப்பா இருக்க, என் ஐயப்பன் இருக்க எனக்கென்ன கவலை என்று எதிர்த்து நிற்பான். என்னுடைய பக்தனாகிய உனக்கு நான் பல தடவை சொல்லிவிட்டேன், உன் கனவில் தோன்றி கூறியது அனைத்தும் உண்மை என்று. ஏனோ நீ இன்று வரை தடுமாறிக்கொண்டே இருக்கின்றாய். கஷ்டங்கள் வருவது எல்லாம் சகஜம்தான் கண்மணியே. ஆனால் நீ அதில் நான் கூறியதை அனைத்தையும் நினைவில் கொண்டு இருந்தால் உன் கஷ்டத்தை நானே தீர்ப்பேன். உனக்கான பொருள் உன்னிடம் வந்து சேரும். நான் அதை முடிவு செய்து விட்டேன். இனி யாராலும் அதை மாற்ற முடியாது. உன் கைக்கு அது வர தாமதமாகுமே தவிர நான் எழுதியதை மாற்றி எழுத இங்கு எவராலும் முடியாது. என் பூஜையில் உன் கவனத்தை செலுத்து. உன்னை சுற்றியுள்ள பிரச்சனைகள் அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். நீ அழுது கொண்டே இருக்கின்றாய். இனி அழாதே தங்கமே. சிறிய விஷயங்களையும் ரசிக்கும் மனப்பான்மையை வளர்த்துக்கொள். எப்பொழுதும் நான் உன்னுடனே இருக்கின்றேன். இனி உனக்கு அனைத்தும் நல்லதாகவே நடக்கப் போகின்றது. ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம்.